Welcome to Ave Maria channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து தீபாவளின்றதுனால நம்ம ஏரியாவிலேருந்து தம்பி வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். நேற்றே வர சொல்லியிருந்தாங்க, நேற்று வர முடியல. என் ரெண்டாவது பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைனால காலையில் ஹாஸ்பிட்டலாம் கூப்பிட்டு போயிட்டு இப்போ நைட்டு தான் வந்தேன் நான். இப்போது இங்கே என்னன்னா, நம்ம பசங்க, அப்புறம் நம்ம தம்பி, தம்பி ஒய்ஃபு, என் ஒய்ஃபு, இவங்கெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி நைட்டு வந்து பட்டாசு வெடிக்கிறதுக்காக கீழே இறங்கி போயின்னுக்குறாங்க. எங்கள் மாமியாரும் கூட வந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம கீழே வர்றது இல்லையா, பட்டாசு வெடிக்கிற அந்த வெளிச்சத்தை பார்த்த உடனே ஹார்ட் அட்டாக் வந்துன்றாங்க. அதனால் இப்போ நாங்கள் மட்டும் கீழே போயின்னுக்குறோம், இவங்க மேலே உட்காந்துன்னுக்குறாங்க. வாங்க நண்பர்களே, இன்றைக்கி இந்த தீபாவளி எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க வெடி வாங்க, வெடி வாங்க
அதெல்லாம்
சார், வாங்க வெடி வெடிக்கலாம். வாங்க வெடி வெடிக்கலாம். எவ்வளவு வெடி பாருங்க. அவங்க வாயில அணுகுண்டு ஒண்ணு வைக்க போறேன் சார். ரொம்ப அதை
வாயில
அத வாயில இது எடு.
வெய்யாங்க.
திரும்ப நீங்க. அக்கா வீடியோ எடுங்க. வாங்க வீடியோ.
ஹாய் சொல்லு.
வாங்க வாங்க, கீழே சோறு போடுறாங்க.
ஹாய் பெரியப்பா சொல்லு. ஹாய்.
போங்க போங்க.
ஸ்லிப்பர் எடுத்த ஜெசிகாக்கு.
வாங்க எல்லாம் கீழே. பாத்தீங்களா, சொல்றதுக்கே வெடி வெடிக்குது.
பாய்.
அம்மா, அந்த பிள்ளைக்கு பனியன் எதுவும் போடுறது இல்லையாம்மா?
Where is your scooter?
வணக்கம்.
மாமி கீழே போலாம். அழகா வாங்க.
ஏடா?
சித்தப்பா வந்துரு வந்துரு.
ஆ ஓடிடு.
ஓடு. டாடி தூரமா.
மெதுவா. அடம்.
ஊதுபத்தி எல்லாம் செட் ஆகாது.
ஓடிடுறான் ஓடிடுறான் ஓடிடுறான். ஓகே. ஆ ஓடிடு.
கார்னர்ல.
ஆ பயந்துட்டு அங்கேயே நிற்கணா இல்லையா? உட்காந்துட்ட மாதிரியா?
பயமா இருக்கு.
ஆ.
வாங்க, கூட்டம் சேர்ந்து கும்மி அடிப்போம்.
எல்லாம் கீழே செட்டில்.
யாரு? வா.
இடம் பிடிச்சிருக்கணுமாடா?
நீ எங்க உட்கார்ற?
இல்ல, நீங்க உட்காந்து, நான் உட்காந்துக்கிறேன்.
இல்ல, பிளேட் சேம்.
பாப்பா சின்ன
சாப்பாடு இல்ல. இதுல வையாங்க.
டான் போட்டிருக்கா பாரு. டான்.
Pink and purple.